Thuraiyur P K Ambal. அதான் மாடியா போடும். இரண்டாவதாக ஆவடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து லட்சிதா. மூன்றாவதாக வாழற மாணிக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் கார்போட்டு துரையரசபுரம் SP Bharani.
ஓடி ஓடி.
நான்காவதாக கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான். ஐந்தாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற கரிச்சான் மாட்டுல இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதே, எல்லாம் நினைக்கங்க. ஆமா, முதலாவதாக ஆவடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சியாசிரி. தாட்டையாடி அண்ணே மண்ணு மாடு வச்சு வண்டி இறக்கி கவனம். இரண்டாவதாக கொல்லனூர் ஜெய வீரமாரி துணை வினையாகுடி வழக்கறிஞர் RK Siva Thuraiyur P K Ambal. மூன்றாவதாக கலப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பதினார். நான்காவதாக வாதர மாணிக்கம் பெரிய கருப்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் துரையரசபுரம் SP Bharani. ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் உரக்கடை ராமநாதன். ஆறாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில் மொத்தம் 18 வண்டி 2 சுற்று பிரிஞ்சிருக்கு. இன்னொரு சேர்த்து பந்தயம் இருக்கு, யாரும் போயிடக்கூடாது, எல்லாரும் நின்றுக்கிறீங்க. முதலாவது கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக ஆவடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சிதா. மூன்றாவதாக திருநாகுடி வழக்கறிஞர் RK Siva Thuraiyur P K Ambal. நான்காவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். ஐந்தாவதாக ஆத்தாளூர் வீரமா காளியம்மன் SK brother Minnamani Muniperumal துணை GPM Mugilan. ஆறாவதாக வாழற மாணிக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் துரையரசபுரம் SP Bharani. ஏழாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல மொத்தம் 18 வண்டி, 2 சுற்று பந்தயம், இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க. அது இல்லாம தேஞ்சிட்டு 2 இருக்கு, இன்னும் 3 செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போகப்படாது, எல்லாரும் நிழல்ல நின்னுக்கிறங்க. என்னது வித்தையா காட்டுறீங்க?
ஓட்டிங்க ஓட்டிங்க.
முதமாடு உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கருப்பூர் வீரையா சேர்வை கார் போட்டுவோம். பிரபாரண லேசப்பு ஓட்டி வருகின்ற ஜாரதி. இரண்டாவதாக ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து லட்சிதா. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் உரக்கடை ராமநாதன். வளைவு கவன சாரதிகள் இன்னொரு சுற்று கரிச்சான் இருக்கு. அது இல்லாம தேஞ்சிட்டு 2 செட்டு இருக்கு. யாரும் போயிடாதே, எல்லாரும் நின்னுக்குறங்க. ஆமா, முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் உரக்கடை ராமநாதன். வளைவு வளைவு கவனம் வளைவு மாட்டை அமைக்க சிவானே. என்னண்ணே ஒரு கம்புக்குள்ள நிக்கல மகவனே. மூன்றாவதாக ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சிதா.
தலை இடம் கிடச்சா ஓரம் கட்டுங்க, பின்னாடி போய்ட்டுருவோம்.
நான்காவதாக Athalur Veerama Kaliamman S K brother Minnamali Muni Perumal GPM Mugilan. ஐந்தாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva Thuraiyur PK Ambal.
ஓரம் கட்டுங்க, பின்னாடி போய்ட்டுருவோம்.
ஆறாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar.
ஆ okay.
பார்வையாளர்கள் யாரும் போயிடப்படாது. கரிச்சா மாடு இன்னொரு சுற்று இருக்கு. அது இல்லாம தேஞ்சிட்டு 2 சுற்று இருக்கு. இன்னும் 3 செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடப்படாது போயிடப்படாது சொல்லிட்டோம். வடமாடு கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான். இன்னும் 3.
அண்ணா கொஞ்சம் தள்ளிங்கண்ணே. இருங்க இருங்க, எல்லாத்தையும் காமிச்சிட்டு போயிடுறேங்க. மேலே ஏற்றின பாடு ஓட்டிங்க. மெதா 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 வரட்டேன். லைட்டாக ஓட்டிங்க. ம் ஓட்டிடுங்க.
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் உரக்கடை ராமநாதன். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை உறுதிக்கோட்டை மகாபையான். மூன்றாவதாக ஆவுடையார் கோவில் மாற்றி வியாபாரி முத்து நினைவாக லட்சியா தனிச்சான் இருக்கு, சேர்த்திட்டு ரெண்டு செட்டு இருக்கு, யாரும் போடக்கூடாது, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
ஓடிங்க ஓடிங்க.
முதமாடு இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான். முதமாடு மாவூர் உரக்கடை ராமநாதன். இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் கருப்பூர் வீரையா சேர்வை. மூன்றாவதாக ஆவுடையார் கோவில் மாத்தி வியாபாரி முத்து நினைவாக லட்சிதா. நான்காவதாக Athalur Veeraba Kaliyamman S K brothers Minnamozhi GPM Mugilan.
இவர் ஏன் சுத்திக்கிட்டே போறாருயா?
ஐந்தாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar.
சுத்திக்கிட்டே போறாருயா? தெரியல, சுத்திக்கிட்டே போறாப்ல. கடைசி தப்புனா கூட
தனிச்சான் மாடு ரெண்டு செட்டு பந்தயம், யாரும் போயிடக்கூடாது. இன்னொரு செட்டு தனிச்சான் இருக்கு, இங்கேயே ரெண்டு அதுக்கப்புறம் தான் பேச்சு. அதுலயும் ரெண்டு செட்டு இருக்கு, யாரும் போயிடக்கூடாது.
பொறுமை பொறுமை பொறுமை. இல்லை கொஞ்சம் பொறுமையாக தல, ரொம்ப கஷ்டப்படுறோம்.
இந்த மாதிரி இடம் இருக்கு, அதுல ஒதுக்கு.
ஓடிங்க.
பச்சைக்குடி வரப்போது மாடு வரிசை கட்டிக்கங்க எல்லாரும். முதல் மாடு மாவூர் உரக்கடை ராமநாதன், இரண்டாவதாக உறுதிக்கோட்டை, மூன்றாவதாக ஆவடையார் கோவில். இந்த பொட்டல் தான் இருக்கு, இதுல ஒதுக்க வேண்டியானே. பரிசு கட்டிய போக பச்சைக்கொடி 3000.
All down.
இல்லை போட இல்லை கொடி பிடிச்சிருக்காங்க.
Okay okay. இருமைப்பா.
இல்லை இங்கெல்லாம் வராது. இல்லை தம்பி நான் பார்த்துக்கிறேன். யாரு கொடி இருக்கிறது பத்தியாலையா?
ஓடிங்க ஓடி.
அது ஒன்றும் பண்ண முடியாது இங்க. ஏய் அப்படியே தான் போயிட்டு இருக்குல்ல, லிஃப்ட் முடியாச்சு. சரி
பொறுமை பொறுமை போட்டுறா, வெயிட் பண்ணுங்க. பொறுமையாங்க.
போவா
ஏங்க பிரேக் அடிக்க? ஐயோ ஆடுதுங்க கேமரா.
எது சொன்னாலும் சரியாகத்தான் இருக்கும்.
ஓட்டிங்க ஓடிடும். ஓட்டிங்க. ஓட்டிக்குமா?
மூன்றாவதாக ஆங்காவூர் வீரகா காளியம்மன் எஸ் கே பிரதர்ஸ் மீனாகுடி சிபிஎம் முகிலன். கோட்டைப்பட்டி சிவாவா எட்டிச்சேரி போகுவா?
முன்னால போட்டியா போயிடும்.
ஓட்டுங்க ஓட்டுங்கண்ணா.
கருப்பூர் வீரையா சேர்வையா மாவூர் உரக்கடை ராமநாதனா? நான்காவதாக ஆவுடையார் கோவில் மாட்டி காவாரி முத்து நினைவாக லட்சியாஸ்ரீ. மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான்ஸ். இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். 1 2 மாடு தனியா, 3 4 மாடு தனியா. இங்கனையே நின்னுக்கிறவங்க. அடுத்து கரிச்சான் இன்னொரு சுற்று இருக்கு, அப்புறம் தான் தேன் சீட்டு.
முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா மாவூர் உரக்கடை ராமநாதன். மூன்றாவதாக Athalur Veerama Kaliamman S K brother Minnamozhi GPM Mugilan. நான்காவதாக ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதா. அந்த காரை ஒதுக்குங்க. இந்த பிரகாஷ் எல்லாம் முடிஞ்சா திருவிழாலாம் சாப்பிட்டு சாப்பிட்டீங்களா இல்ல சாப்பிடறதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு தானா? மீண்டும் முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான். போட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு வாத்தலைகாடு நீலகண்டன். இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். ஓட்டி வருகின்ற சாரதி தேனி மாவட்ட சாரதி கே கே பட்டி சிவா கரண். மூன்றாவதாக Athalur Veerama Kaliamman S K brothers Minnamozhi GPM Mugilan. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா கார்போட்டு பிரபாகரன். கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன் அவர்களுடைய மாடு. போட்டு மதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான்ஸ். எட்டிச்சேரி மோகுவா கே கே பட்டி சிவாவா?
ஓடிங்க ஓடி.
இதாயா ஓட்டு, மிச்சமில்லாத ஓட்டு. கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் முதலாவதாக, மாவூர் உரக்கடை ராமநாதன் இரண்டாவதாக, மின்னாமொழி ஜிபிஎம் முகிலன் மூன்றாவதாக. கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான்ஸ். கார்போர்டு கார்போர்டு கார்போர்டு. வளைவு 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 கவனம். முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான்ஸ். இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன்.
கொஞ்சம் மெதுவா.
மூன்றாவதாக மின்னாமொழி ஜிபிஎம் முகிலன், ஆத்தாளூர் வீரமா காளியம்மன் துணை எஸ் கே பிரதர். நான்காவதாக ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதா. குறைச்சு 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 மாடு வருது. பதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான்ஸ். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் உரக்கடை ராமநாதன். 1 2 மாடுபூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா
போட்டும் போட்டும், ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க, மாட்டுக்குள்ளே போயிடாம ஓட்டிங்க. உள்ளே போய் கொஞ்சம் ஓட்டிங்க. ஆ ஓட்டுங்க.
ஒரு LED TV, ஒரு சுடர் கோப்பை. மீண்டும் முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். மூன்றாவதாக Athalur Veerama Kaliamman SK brother Minnamuli GPM Mugilan. நான்காவதாக ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதா. போட்டும் கோடு முடிய போது, கோடு முடிய போது, ஓட்டிக்கங்க. கருப்பூர் வீரையா சேர்வதா மாவூர் உரக்கடை ராமநாதனா? எட்டிச்சேரி மோகுவா கே பட்டி சிவாவா? நீலகண்டனா கரணா? மீண்டும் முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை. இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். கார் போட்டும் கோடு முடிய போது அவ்வளவுதான், ஓட்டிக்கிறங்க. முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை உறுதி கோட்டை மகா பைனான்.
ஓடி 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 ஓடி
இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு.
ஓடி All down.